அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது அக்பர் பீர்பால் கதைகள். இன்று நீங்கள் கேட்கப் போவது ஆகாயத்தில் அழகிய மாளிகை. ஒரு நாள் மாலை நேரத்தில் அரண்மனை தோட்டத்தில் தென்றல் காற்றை அனுபவித்தபடி அக்பரும் பீர்பாலும் பேசிக்கொண்டு உலவிக் கொண்டிருந்தனர். அச்சமயம் அக்பருக்கு திடீரென்று ஒரு நாள் ஆசை ஏற்பட்டு, பீர்பால் அவர்களே, எனக்கு ஆகாயத்தில் அழகிய மாளிகை ஒன்றை கட்ட வேண்டும் என்று எண்ணுகிறேன். அதற்கான ஏற்பாடுகளை செய்ய முடியுமா என்று அக்பர் கேட்டார். அரசரின் பேச்சை கேட்டதும் பீர்பால் திடுக்கிட்டார். என்றாலும் மன்னரிடம் எப்படி முடியாது என்று கூறுவது என்று தயங்கியபடியே, முயன்றால் முடியும் மன்னா என்றார். எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, அதற்கான ஆக்கப்பூர்வமான வேலையில் இறங்கி வெகு சீக்கிரம் முடியுங்கள் என்றார் அரசர். மன்னரின் ஆகாயத்தில் அழகிய மாளிகை கட்டும் ஆசை எப்படி சாத்தியமாகும்? அசட்டுத்தனமான இந்த ஆசை நிறைவேறவே வாய்ப்பு இல்லை. ஆகையினால் இந்த வேலை முடியாதது என்பதை மன்னரே உணர்ந்து கொள்ளும்படி செய்ய வேண்டும் என்று மனதிற்குள் எண்ணிக்கொண்டான் பீர்பால். என்ன பீர்பால், நான் கேட்டதற்கு எந்த பதிலும் கூறாமல் மௌனமாக உள்ளீர் என்றார். அரசே, ஆகாயத்தில் அழகிய மாளிகை கட்டுவதற்கு முன்னர் பல முன்னேற்பாடுகளை செய்ய வேண்டும். அதனை செய்வதற்கே 3 மாதம் ஆகிவிடும். அதன் பின்னர் தான் கட்டிடம் கட்ட முடியும் என்றார் பீர்பால். தாங்கள் கூறியபடியே ஏற்பாடுகளை செய்யுங்கள். நாளை காலை கஜனாவிலிருந்து அதற்கான பணம் வரும் என்றார் மன்னர். பீர்பால் கூறியபடியே மறுநாள் காலை வேடன் ஒருவன் வந்து சில கிளிகளை கொடுத்துவிட்டு சென்றான். வேடன் சென்றதும் கிளிகளை ஒரு கூண்டில் அடைத்து அதற்கு சில வார்த்தைகளை பேச கற்றுக் கொடுத்தார். அதன் பின்னர் ஆகாயத்தில் மாளிகை கட்டும் பணிக்கு ஆட்களை திரட்டி வர வெளியூர் சென்றிருப்பதாகவும் மன்னருக்கு தகவல் சொல்லி அனுப்பினார் பீர்பால். 3 மாதங்கள் முடிந்ததும் அரண்மனைக்கு வந்து அரசரை சந்தித்தார் பீர்பால். அரசே, ஆகாயத்தில் அழகிய மாளிகை கட்ட ஆட்களை தயார் செய்து விட்டேன். அவர்களை நீங்கள் வந்து பார்வையிட்டதும் வேலையை தொடங்கிவிடலாம் என்றார் பீர்பால். பீர்பால் கூறியதை கேட்டு மன்னர் மகிழ்ச்சி அடைந்தார். ஆர்வ மிகுதியால் உடனே பீர்பாலுடன் புறப்பட்டுச் சென்றார் மன்னர். கிளிகள் இருந்த அறைக்கு அரசரை அழைத்துச் சென்றார் பீர்பால். அந்த அறையில் அரசரும் பீர்பாலும் மட்டுமே இருந்தனர். அரசரை பார்த்ததும் கிளிகள், சுண்ணாம்பு கொண்டு வா, செங்கல்லை கொண்டு வா, சாரத்தை கட்டு, கல்லை இந்த பக்கம் போடு, சுண்ணாம்பை பூசு என்று ஒவ்வொன்றும் பேச ஆரம்பித்தது.
அரசருக்கு ஆச்சரியமும் அதே சமயம் கோபமும் எரிச்சலும் ஏற்பட்டது. பீர்பால், இது என்ன என்றார் கடுங்கோபத்துடன். மன்னர் பெருமானே, என்னை மன்னிக்க வேண்டும். ஆகாயத்தில் கட்டடம் கட்ட பறவைகளினால்தான் முடியும். ஆகையினால்தான் இவைகள் பேசுகின்றன. இவைகளெல்லாம் நல்ல பயிற்சி பெற்றவையாகும். ஆதலால் ஆகாயத்தில் மாளிகை கட்டும் வேலையை இப்போதே ஆரம்பித்து விடலாம் என்றார் பீர்பால். பீர்பால் கூறியதை கேட்டதும் மன்னருக்கு புரிந்துவிட்டது. ஆகாயத்தில் அந்தரத்தில் எப்படி மாளிகை கட்ட முடியும்? இது நடக்க முடியாத விஷயம் என்பதை நாசுக்காக நமக்கு உணர்த்துகின்றார் என்பதை புரிந்து கொண்டு புன்னகைத்தார் மன்னர். கட்டிடம் கட்டும் தொடர்பான வார்த்தைகளை சிரமப்பட்டு பீர்பால் கற்றுக் கொடுத்ததை எண்ணி பீர்பாலை மனதார பாராட்டினார் அக்பர். நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.